அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட கருத்துக்கணிப்பு முடிவு தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். மதுரை மாவட்டம் தென் மாவட்டங்கள்லே ஒரு முக்கியமான மாவட்டம் கூட சொல்லலாம். 10 சட்டமன்ற தொகுதிகளை தன்னகத்தே வச்சிருக்கிற ஒரு மாவட்டம். மதுரை மாவட்டம் 2016க்கு முன்னாடி வரைக்கும் அதிமுகவினுடைய கோட்டையா இருந்தது. ஆஃப்டர் 2016 இது திமுகவிற்கு ஒரு பலமான மண்டலமா மாறுச்சு. 2026லயும் இது அப்படிதான் இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்ல. சில தொகுதிகள்ல திராவிட கட்சிகளுக்கு பலமாகவும் பல தொகுதிகள்ல திராவிட கட்சிகளுக்கு எதிராகவும் களமானது மாறி இருக்கு. திருமங்கலம், உசிலம்பட்டி இது மாதிரியான கிராமப்புற பகுதிகளில் கூட புதிய கட்சியான தவெகவுக்கு அதிக அளவு லீடிங் கிடைச்சிருக்கு. ஸோ மதுரை மாவட்டத்துல வருகின்ற இந்த 10 சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வீடியோ மேக் பண்றதுக்கு முன்னாடி திருச்சி மாவட்ட survey முடிவுகள், நாமக்கல் மாவட்ட survey முடிவுகளை வந்து நம்ம வெளியிட்டிருக்கோம். அதுல நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருந்தது. அதாவது கட்டமைப்பே இல்லாத கட்சிக்கு எப்படி இவ்வளவு பர்சன்டேஜ் நீங்க தரீங்க, அது எப்படி பாசிபிள் அப்படின்னு நீங்க கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலா ஒரு விஷயம் நான் ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, ஒரு கட்சி கட்டமைப்பு இருக்கா, அந்த கட்சிக்கு பலம் இருக்கா அப்படின்னு பார்த்தலாம். அவங்களுக்கு அந்த கட்சி பிடிச்சிருக்கா, அந்த கட்சியினால ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியுமா, இல்ல அவங்க நினைக்கிற அந்த கேண்டிடேட் வின் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுதான் அவங்க வாக்குகளை செலுத்துவாங்க. அதனால இந்த பர்சன்டேஜ் இந்த கட்சிக்கு எப்படி வருது அப்படின்னு நீங்க கேக்குறீங்கன்னா நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. ஸோ நீங்க ஆஃப்டர் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்க்கு அப்புறம் நீங்களே வந்து இதுல கமெண்ட் பண்ணுவீங்க நான் சொன்னது நடந்ததுக்கு அப்புறம். ஸோ இது வந்து ஒரு பீப்புள் மூவ்மெண்ட். மக்கள் வந்து தன்னெழுச்சியா ஒரு கட்சிக்கு வாக்களிக்கும் போது அது ஏன் இப்படி நடக்குது, இந்த கட்சி நோட்டா கட்சி, இதுக்கு முன்னாடி வந்தவங்க யாரும் வின் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க. அதெல்லாம் வந்து ஃபேர் கிடையாது. ஸோ எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் கண்டிப்பா நீங்களே அதை புரிஞ்சுப்பீங்க. கட்டமைப்பு இல்லாத கட்சிக்கே இவ்வளவு பர்சன்டேஜ் வருது அப்படின்னா அவங்க ரூலிங்க்கு வந்து கட்டமைப்பை சரி பண்ணிட்டாங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட ஸ்வீப்பே பண்ணிடுவாங்க. நான் பல வீடியோல சொல்லியிருக்கேன், டெல்லியில இதே மாதிரியான ஒரு எஃபெக்டை தான் நாங்க பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி பல ஸ்டேட் எலெக்ஷன்ஸ் நான் ஸ்டடி பண்ணியிருக்கேன் ஃப்ரம் my college. So அதுல ஆம் ஆத்மி டெல்லி எஃபெக்ட் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் tamilnadu ல டிவிகேவினுடைய எஃபெக்டையும் நான் பாக்குறேன். ஸோ பல தொகுதிகளில் வந்து திராவிட கட்சிகளை TVK பயங்கரமா சேதாரப்படுத்துது. இதுக்கு முன்னாடி வந்த எத்தனையோ அரசியல் கட்சிகளால பண்ண முடியாத ஒரு விஷயம் TVK பண்ணுது. அது எனக்கு தெரிஞ்சு இந்த நூற்றாண்டுல ஆஃப்டர் அதிமுகவுக்கு அப்புறமா ஒரு கட்சி மாற்றத்தை கொண்டு வர போகுது அப்படின்னா அது உறுதியா தவெக தான். ஏன்னா அந்த அளவுக்கான மக்கள் ஆதரவு களத்துல இருக்கு. ஸோ மதுரை மாவட்டத்தில் வருகின்ற அந்த சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு நம்ம முதல்ல பார்த்துடலாம். மேலூர், மதுரை கிழக்கு, சோழவந்தான் தனி தொகுதி, மதுரை வடக்கு, மதுரை தெற்கு, மதுரை மத்தி, மதுரை மேற்கு, திருப்பரங்குன்றம், திருமங்கலம், உசிலம்பட்டி. ஸோ இதுல 5 சட்டமன்ற தொகுதிகள் ரூரல்லையும் 5 சட்டமன்ற தொகுதிகள் அர்பன்லயும் இருக்கு. அதாவது கிராமப்புறத்துல 5, நகர்ப்புறத்துல 5. ஸோ கிராமப்புறத்துல நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னன்னா TVK அந்த அளவுக்கு ஒரு லீடிங் வராது அப்படின்னு. ஏன்னா ஆஃப்டர் நாமக்கலுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து மதுரை போனோம். ஸோ மதுரையில கலெக்ட் பண்ண சாம்பிள்ஸ், அதாவது I have a team and they are doing survey in some parts of Tamilnadu. So அங்கே மதுரையில என்னோட ஃப்ரெண்ட்ஸ் மூலமா சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணது தான் இது எல்லாமே. ஸோ இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, வெறும் யங்ஸ்டர்ஸை நீங்க கவர் பண்றீங்களா அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. அப்படி கிடையாது. ஏஜ்டு பர்சன்ஸ் தான் அவைலபிளா இருப்பாங்க எல்லா டைம்லயும், டே டைம்லயும். அதாவது வீட்டில் இருக்கிறவங்க, அல்லது ஈவினிங் வேலைக்கு போயிட்டு வர்றவங்க. ஸோ இவங்களை டார்கெட் பண்ணி தான் இந்த சாம்பிள்ஸ் ஆனது கலெக்ட் பண்ணப்படுது. ஸோ அதனால யங்ஸ்டர்ஸும் இதுல இருப்பாங்க, பட் அவங்கள மட்டுமே முன்னிலைப்படுத்தி இந்த survey எடுக்கல. அதுக்கப்புறம் சில கொஸ்டின்ஸ் இருந்தது. இவங்க எல்லாருமே வந்து ஓட்டு போடுவாங்களா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. எல்லா சர்வேயுமே வந்து ஒரு குவாரண்டி இல்லாத ஒரு விஷயம்தான். இதுல வந்து இவங்க பண்ணுவாங்களா அவங்க பண்ணுவாங்களா அப்படின்லாம் நம்மளுக்கு தெரியாது. பட் what ever sample நம்மளுக்கு கிடைக்குதோ அதை வச்சுதான் நம்ம ப்ரெடிக்ஷன் கொடுக்குறோம். ஸோ இப்போ மேலூர் சட்டமன்ற தொகுதி போலாம். மொத்தம் 293 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதுல அதிமுக 117, TVK 98, DMK 66, others 12. So percentage wise ADMK 40%, TVK 33%, DMK 23%, others 4%. So இந்த டேட்டாவை பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு விஷயம் கிளியரா புரிஞ்சிருக்கும். இங்க dmk பலவீனப்படுது. அதான் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இது வந்து இந்த எலெக்ஷன் 2026 அப்படின்றது ஒரு ட்ரிக்கியான எலெக்ஷன், ஒரு சுனாமின்னு கூட சொல்லலாம் டிவிகேக்கு சார்பா. ஸோ அந்த சுனாமியில வந்து dmk இந்த தொகுதியில வந்து காணாம போகுது. dmk கிட்ட இருந்து கிட்டத்தட்ட 20% மேல வாக்குகளை எடுத்து tvk லீட் பண்ணுது. மேலூர்ல அதிமுக பலமா இருக்கு. ஸோ அதனால அந்த பலம் தொடர்கிறது. ஆனா தவெக இன்னும் நல்லா கிரவுண்ட் ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா they can defeat ADMK. So அடுத்த தொகுதி மதுரை கிழக்கு 180 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதுல TVK 97, DMK 45, ADMK 22, others 15. So percentage wise TVK 54%, DMK 25%, others 9%, ADMK 12%. So இதுல இருந்து நம்மளுக்கு தெரியுற விஷயம் என்னன்னா, இந்த தொகுதியில அப்படியே ஸ்விங் இப்படி மாறுது. அங்க திமுகவை மதுரை மேலூர்ல வந்து பலவீனப்படுத்துச்சு இல்லையா, டிஎம்கேவை பலவீனப்படுத்தி தவெக வாக்குகளை எடுத்தது. பட் இந்த தொகுதியில அதிமுகவை பலவீனப்படுத்து. அதுதான் இந்த மாறி மாறி மதுரை மாவட்டத்துல இருக்க ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியும் வித்தியாசமான முடிவுகளை தான் கொடுத்திருக்கு. ஸோ tvk அதிமுகவை பலவீனப்படுத்தி கிட்டத்தட்ட 30% மேல வாக்குகளை எடுக்குது. 54% வாக்குகளை பெற்று tvk லீட் எடுக்குது. ஸோ உறுதியாக மதுரை கிழக்கு தவெகவிற்கு ஒரு பலமான தொகுதியா பார்க்கப்படுது. ஸோ அடுத்த தொகுதி சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி. இது ஒரு தனி தொகுதி. 1977க்கு பிறகு ஒரு ஆட்சி மாற்றம் நடந்த போதும் மாறின ஒரு தொகுதின்னு கூட சொல்லலாம். So TVK 102, DMK 90, ADMK 71, others 22. So percentage wise TVK 36%, DMK 31%, ADMK 25%, others 8%. So இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக தான் பலவீனப்படுது, திமுக ஆல்சோ. பட் அதிமுக கிட்ட இருந்தா அதிக அளவு வாக்குகளை வந்து தவெக எடுக்குது. ஸோ இந்த தொகுதியை கான்சென்ட்ரேட் பண்ணி அவங்க ஒர்க் பண்ணணும். பொதுவாகவே நீங்க பாத்தீங்கன்னா mgr வந்ததுக்கு அப்புறம் அதிமுகன்ற கட்சி எஸ்டாப்ளிஷ் ஆனதுக்கு முதன்மையான ஒரு காரணமா நம்ம பார்க்கறது தேவ சமூகத்தினுடைய வாக்குகள் தான். தென் மாவட்டத்துல அதிமுகவை ஒரு நிலை பெற வச்சதே அவங்க தான். 1977 ரிசல்ட் பாத்தீங்கன்னா தெற்குல தான் வந்து அதிமுக நல்ல பலமான ஒரு கட்சியா இருந்தது. அதுக்கு காரணம் அப்போ இருந்த அந்த தேவ சமூகம் காங்கிரஸையும் திமுகவையும் கடுமையா வெறுத்தது. ஸோ அவங்களுக்கு ஒரு மாற்றா ஒரு கட்சி வராதான்னும் போது mgr வந்த உடனே அவரை பேக்கப் பண்ணி அவருக்கு பேக்கிங் கம்யூனிட்டியாவே அவங்க மாறினாங்க. அதே சுச்சுவேஷன் தான் இப்ப இருக்கிற மாதிரியும் நான் பாக்குறேன். தேவர் கம்யூனிட்டிக்கு திமுகவுக்கும் அவங்க வாக்களிக்க மாட்டாங்க. அதிமுகவினுடைய லீடர்ஷிப் மேலேயே அவங்களுக்கு இப்போ கோவம் இருக்கு. அவங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது.
அப்போ விஜய் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஆப்ஷனா அவங்க கண்ணுக்கு மாறும் பொழுது நிச்சயமா அவரை பேக்கிங்க்கு எடுப்பாங்க. ஸோ அது தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் நீங்களே பார்ப்பீங்க. ஸோ மதுரை வடக்கு சட்டமன்ற தொகுதி 171 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதுல TVK 99, DMK 33, ADMK 25, others 14. So percentage wise TVK 58%, DMK 19%, ADMK 15%, others 8%. இங்க அதிமுக கடுமையா பின்னடைவை சந்திக்குது. தேவர் டாமினேட்டட் கான்ஸ்டுவன்சின்னு கூட சொல்லலாம் இதை. ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக டெபாசிட் இழக்கிற நிலைமையை நோக்கி சென்று கொண்டிருக்கு, டிக்ளைன் ஆயிட்டு இருக்கு. ஸோ அவங்க என்ன கேண்டிடேட் போட்டாலும் என்ன பிரச்சாரம் பண்ணாலும் இந்த தொகுதியில் அவங்க வெற்றி பெற மாட்டாங்க. ஏன்னா கள சூழலானது அதிமுகவிற்கு நெகட்டிவ் போலரைசேஷன் சொல்லுவாங்க, அந்த மைனஸ்ல போயிட்டு இருக்கு. ஸோ தவெக மதுரை வடக்குல அதிமுகவை டெசிமேட் பண்ணி உறுதியா வெற்றி பெறும். அடுத்த தொகுதி மதுரை தெற்கு சட்டமன்ற தொகுதி 479 சாம்பிள் கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இதுல ADMK 198, DMK 188, TVK 77, others 16. Percentage wise ADMK 41%, DMK 39%, TVK 16%, others 4%. So இந்த கருத்துக்கணிப்பை பொறுத்த வரைக்கும் ADMK still அந்த ஹோல்டை வச்சிருக்கு. பட் dmk decline ஆகுது. ஆனா TVKனால ஒரு 16%க்கு மேல எடுக்க முடியல. காரணம் இந்த இடத்துல வந்து ground reality, I mean the ground work and organisational strength வந்து TVKக்கு கம்மியா இருக்கு. ஸோ அவங்க அதை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் வெறும் யங்ஸ்டர்ஸ் ஓட்டு தான் வருது. வெறும் யங்ஸ்டர்ஸ் ஓட்டு எடுத்து 16% எடுக்குது அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. tamilnadu ல டெபாசிட் வாங்கணும் அப்படின்னா 16.7% வாக்குகளை பெறணும். ஸோ அவங்க உறுதியா இந்த 16% என்பது இன்க்ரீஸ் ஆகும். கிரவுண்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவங்க கிரவுண்ட் ஒர்க்கை பண்ணணும். இப்படி பண்ணாங்கன்னா உறுதியா இன்க்ரீஸ் ஆகும். அடுத்த தொகுதி மதுரை மத்தி. இது வந்து பிடிஆர் அவர்கள் தற்போது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற தொகுதி 277. இங்க TVK 98, DMK 90, ADMK 77, others 12. Percentage wise TVK 35%, DMK 32%, ADMK 28%, others 5%. நிறைய பேர் கேட்கலாம், இது விஐபி தொகுதி எப்படி ஜெயிக்க முடியும், whatever you can ask. So என்னோட ஆன்சர் என்னன்னா, நாங்கள் survey பண்ணோம், எங்களுக்கு வந்த ரிசல்ட் இதுதான். ரிசல்ட்டை மாற்றி என்னால் எதுவும் பேச முடியாது. ஸோ பிடிஆர் அவர்கள் இங்க ட்ரெயிலிங்ல தான் இருக்காரு. ஸோ TVKக்கு 35% வாக்குகள் all over the communities and மகளிர் ஓட்டு எல்லா ஓட்டுமே கன்சால்டேட் ஆகுது. ஸோ அதனால பிடிஆருக்கு இங்க ஒரு ஸ்ட்ரகிளிங் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்த தொகுதி மதுரை மேற்கு 200 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்க TVK 78, DMK 75, ADMK 35, others 13. So இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் TVK 39% எடுத்து லீடு எடுக்குது, dmk 37% எடுத்து லீடு எடுக்குது, ADMK 17%, others 7%. So இது அதிமுகனுடைய கோட்டை அப்படி இப்படின்னு நிறைய பேர் நீங்க சொல்லலாம். பட் சாம்பிள் படி ரிசல்ட் படி வந்திருக்கிறது என்னன்னா TVK தான் இந்த தொகுதியில் லீடு எடுக்குது. அதிமுக டெபாசிட் எடுக்கிற நிலைமையை நோக்கி போயிட்டு இருக்கு. கடந்த 3 எலெக்ஷனா இந்த தொகுதியை பார்க்கும்போது அதிமுக வேட்பாளரோட மார்ஜின் வந்து குறைஞ்சிட்டே வருது. ஸோ இந்த தேர்தலில் அவர் தோல்வி அடைவாருன்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். அடுத்த தொகுதி திருப்பரங்குன்றம் 350 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்க dmk 34%, ADMK 32%, TVK 28%, others 6%. So DMK 120, ADMK 11, TVK 98, others 21. So இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவும் திமுகவும் ஈக்குவலா ஓட்ஸை ஸ்பிளிட் பண்ணி நிற்கிறாங்க. ஸோ ஒருவேளை இன்னும் ஃபர்தரா அவங்க ஈக்குவலா ஓட்டை ஸ்பிளிட் பண்ணும்போது tvk வெறும் 30% எடுத்தாலே இந்த தொகுதியில வெற்றி பெற்றுவிட முடியும். அடுத்த தொகுதி திருமங்கலம், ரூரல்ல வருகின்ற தொகுதி 127. ஸோ தவெக கிராமப்புறங்கள்ல அதிக அளவு லீடு எடுக்குதுன்னு சொன்னால அந்த தொகுதி இதுதான். TVK 65, DMK 35, ADMK 21, others 6. So percentage wise TVK 51%, DMK 28%, ADMK 17%, others 4%. So 50% எடுத்து லீடு எடுக்குது அப்படின்னா ஒரு திராவிட கட்சி டெபாசிட் எடுக்கும். அப்கோர்ஸ் அது அதிமுக தான். அடுத்த தொகுதி உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி 147 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்க TVK 79, ADMK 39, DMK 21, others 8. Percentage wise TVK 53%. இது வந்து மிகப்பெரிய ஒரு லீடு என்ன கேட்டீங்கன்னா. ADMK 27%, DMK 14%, others 6%. So இதுக்கு முன்னாடி சில தொகுதிகளையும் தவெக 50% எடுத்திருக்கு. பட் அது எல்லாமே அர்பன் சீட்ஸ். அர்பன் சீட்ஸ்ல ஷோராவே 50% வந்துடும். பட் கிராமப்புறங்கள்ல இந்த ரெண்டு தொகுதியும் கிராமப்புறங்களை மையப்படுத்தியது. இங்க 50% தாண்டது அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும் ஆச்சரியமான ஒரு விஷயம் தான். ஸோ கிராமப்புறங்கள்ல அந்த வாலண்டியரா அந்த ஓட்ஸ் வருது அப்படின்னா அது மதுரை மாவட்டத்துல நம்மளால பார்க்க முடியுது. அப்கோர்ஸ் கடலூர், கிருஷ்ணகிரி இங்கெல்லாம். ஸோ இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நகர்ப்புறத்துல கொஞ்சம் கிரவுண்ட் ஒர்க் தேவைப்படுது, கிராமப்புறங்கள்லயும் கொஞ்சம் லைட்டா தேவைப்படுது. But as of now TVK 7 தொகுதிகள்ல வந்து இந்த மாவட்டத்துல லீடிங்ல இருக்கு. திமுக ஒரு தொகுதியிலையும் அதிமுக 2 தொகுதிகள்லயும் லீடிங்ல இருக்கு. ஸோ திமுக கம்ப்ளீட்டா இந்த மாவட்டத்துல வந்து டெசிமேட் ஆகுது என்றாலும் அவங்க பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் அடிப்படையில தவெகவுக்கு அடுத்தபடியா அவங்க தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் அதிமுக இருக்கு. அதிமுக 2 தொகுதிகள்ல லீடிங்ல இருக்கு. ஸோ 2026 சட்டமன்ற தேர்தலில் உறுதியா ஒரு திராவிட கட்சி இந்த மாவட்டத்துல காணாம போகும். அது எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் நம்மளே பேசலாம். ஸோ இது போன்ற இன்னொரு மாவட்டத்தினுடைய கருத்துக்கணிப்பு முடிவுகளோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.